தமிழ் சினிமாவில் ஒரு பக்கம் இருதுருவ கதாநாயகர்களின் ஆதிக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் வருகிறது. Thyagaraja Bhagavathar, P U. Chinnappa, MGR, Sivaji, Rajini Kamal, Vijay Ajith என தலைமுறை தலைமுறையாக இது தொடர்கிறது. அதே சமயம் இந்த இரண்டு ஹீரோகளுக்கு இணையாக மூன்றாவதாக ஒரு ஹீரோவும் மும்மூர்த்திகள் என்று சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரபலமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருத்தர் இருந்தார்கள். எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் ஜெமினி கணேசன், ரஜினி கமலின் காலத்தில் விஜயகாந்த் என்பது போல தியாகராஜர் பாகவதர், பி.யு. சின்னப்பா காலத்திலேயே மும்மூர்த்திகளில் ஒருவராக வலம் வந்தவர்தான் நடிகர் டி.ஆர். மகாலிங்கம். கணீர் என பாடும் குரலுக்கு சொந்தக்காரர். சிவாஜி நடித்த திருவிளையாடல் படத்தில் இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, இயற்கையிலேயே எனக்கென் பெரும் சோதனை என்கின்ற பாட்டை பாடி நடித்தவர் இவர்தான். இவரது குரலுக்கு அந்த காலத்தில் ரசிகர்கள் அவ்வளவு அடிமையாக இருந்தார்கள். இவரை தேடி நல்ல நல்ல படங்கள் வந்தன. வெற்றிகரமான ஹீரோவாகத்தான் வலம் வந்தார். அந்த சமயத்தில் இவருடன் இணைந்து நடித்தவர்தான் நடிகை எஸ். வரலட்சுமி. அப்போது வரலட்சுமி நல்ல நடிப்பு திறமை கொண்டவர் என்றாலும் அவருக்கு பெரிதாக கதாநாயகி வாய்ப்புகள் வரவே இல்லை. சின்ன சின்ன துணை கதாபாத்திரங்கள், இரண்டாவது கதாநாயகி என்பது போலதான் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த சமயத்தில் டி.ஆர். மகாலிங்கத்திற்கும் வரலட்சுமிக்கும் நட்பு நெருக்கமானது. அந்த நட்பின் அடிப்படையில் ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகன் இருந்த நிலையில் வரலட்சுமியை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து மாடியில் தங்க வைத்து கொண்டாராம் டி.ஆர். மகாலிங்கம். அப்படி மாலை நேரமானால் வரலட்சுமியுடன் ஜோடியாக கைகோர்த்தபடி மாடியில் நின்று தன்னை பார்க்க வரும் ரசிகர்களுக்கு தரிசனம் தருவாராம் டி.ஆர். மகாலிங்கம். வீட்டிலும் இதற்கு பெரிய எதிர்ப்பு இல்லை. இந்த நிலையில் தனது காதலியை எப்படியாவது கதாநாயகி ஆக்க வேண்டும் என முடிவு செய்த டி.ஆர். மகாலிங்கம் தனது மகன் பெயரிலேயே சொந்தமாக ஒரு நிறுவனத்தை துவங்கி தானே படம் தயாரிக்க ஆரம்பித்தார். அப்படி ஒரு படம், ரெண்டு படம் அல்ல, மச்சரேகை, மோகனசுந்தரம், சின்னதுரை என அடுத்தடுத்து 3 படங்களை வரலட்சுமியை கதாநாயகியாக வைத்து தயாரித்தார். தானும் அந்த படங்களில் ஹீரோவாக நடித்தார் டி.ஆர். மகாலிங்கம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த 3 படங்களுமே ஓடவில்லை. அதாவது முதல் படம் ஓடாததால் இரண்டாவது படம், அதுவும் ஓடவில்லை என்பதால் மூன்றாவது படம் என தயாரித்தார். அதே சமயம் வரலட்சுமியின் நடிப்பு திறமையும் கணீர் குரலின் பாடும் வசீகரமும் ரசிகர்களுக்கு பிடித்து போய்விட்டது. அதன் பயனாக எம்.கே. தியாகராஜ பாகவதற்கு ஜோடியாக நடிக்கும் அளவிற்கு அவரது அந்தஸ்து உயர்ந்தது. ஆனால் டி.ஆர். மகாலிங்கத்தின் நிலைமைதான் ரொம்ப பாவம். படம் தயாரித்து ஒரு பக்கம் கடனாளி ஆகிவிட்டார். இன்னொரு பக்கம் வரலட்சுமி கொஞ்சம் பெரிய நடிகர்களுடன் நடிக்க துவங்கியதும் டி.ஆர். மகாலிங்கத்தை கண்டுகொள்ளாமல் அவரிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகிவிட்டார். இதனால் வெறுத்து போன டி.ஆர். மகாலிங்கம் சினிமாவை விட்டு ஒதுங்கி சில காலம் நாடகங்களில் மட்டுமே நடித்து வந்தார். அதே சமயம் வரலட்சுமி கதாநாயகி, அதன் பிறகு அக்கா, அம்மா வேடங்களில் நடித்து கடைசியாக கமல் நடித்த குணா படத்தில் அவரது அம்மா கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதுதான் அவர் தமிழில் நடித்த கடைசி படம். அத்துடன் அவரது திரையுலக பயணம் முடிவுக்கு வந்தது.